கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? மேட்டிமையா இராதேயுங்கள், தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். ஆமா, நம்ம மேட்டிமையா இருக்கக்கூடாது. அதே சமயம் நம்ம தேவனுக்கு மகிமை செலுத்தணும். அதற்கு ஆதாரமா எத்தனை வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 13வது அதிகாரம் 15வது வசனம், 16வது வசனம். நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையா இராதேயுங்கள். அவர் அந்தகாரத்தை வரப்பண்ணுவதற்கு முன்னும், இருண்ட மலைகளில் உங்கள் கால்கள் இடறுவதற்கு முன்னும், நீங்கள் வெளிச்சத்துக்கு காத்திருக்கும் போது அவர் அதை அந்தகாரமும் காரிருளுமாக மாற பண்ணுவதற்கு முன்னும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள் இருக்கு. அப்போ இதுல ரெண்டு விஷயம் நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏன்னா அநேக நேரத்துல நம்மளுக்கு என்ன வருதுன்னா பெருமை வருது. பா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் பாருங்க, நான் எவ்வளோ திறமையா இருக்கேன் பாருங்க, ஐயோ எனக்கு எவ்வளோ வசதி இருக்கு பாருங்க. ஆனா நம்ம இதுல எல்லாத்துலயும் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தாழ்மையா இருக்கணும். நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். நம்ம ஏசப்பா எப்படி இருக்காங்க? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கேங்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தம்மை தாழ்த்தினாரா? சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் பிதாவுக்கு முன்பாக. அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளை தாழ்த்தணும். ஏன்னா 15வது வசனம் பாருங்க, நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையா இராதீங்கள்னு கர்த்தர் சொல்றாங்க. அநேக விஷயத்துல நம்ம கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்கறதுல எனக்கு எல்லாமே தெரியும், நான் என் இஷ்டப்படியே செய்வேன்ட்டு இருக்கோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா மேட்டிமையா நம்ம இருக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தரும் விரும்புறாரு. அடுத்தது பாருங்க, அவர் நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள், போராட்டங்கள் கர்த்தர் மூலமா வரக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா ஏன் பிரச்சனை வருதுன்னா நம்ம பாவத்தை நிமித்தம், நம்ம புத்தி இல்லாம செய்யற காரியங்கள் நிமித்தம். அப்ப அந்த மாதிரி நம்ம பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் சந்திக்க கூடாதுன்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? நம் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமையை செலுத்தணும்னு வேதம் சொல்லுது. அப்போ மகிமை செலுத்துறதுன்னா என்ன நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? சங்கீதம் 50:23 பாருங்க, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறான். எவ்வளவு அழகா கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம கர்த்தரை துதித்து பாடணும், ஸ்தோத்தரிக்கணும், அவரை புகழ்ந்து போற்றணும். நம்ம வாழ்ந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவர் கிருபை, நம்ம சுவாசிக்கிற சுவாசம் அவர் அருளும் கிருபை, நம்ம ஒவ்வொரு காரியமும் செய்வது தேவ கிருபை. இதை நம்ம உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லணும். ஏசப்பா, இந்த நாளை எங்களை பாதுகாத்திருக்காய் நன்றி, என்னை நடத்தினருக்காய் நன்றி, என்னை மகிமைப்படுத்தினருக்காய் நன்றி, என்னை உயர்த்தினருக்காய் நன்றின்ட்டு நம்ம கர்த்தருக்கு மகிமை செலுத்தணும். இதற்கு நம்ம எடுத்துக்காட்டு யாரை பார்க்கலாம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க தெரியுமா? யோவான் 17:4 வசனம் பாருங்க, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே பிதாவானவரை மகிமைப்படுத்தினாங்க. அதாவது ஒவ்வொரு காரியத்திலும் பிதாவின் நாமம் மகிமைப்பட்டுச்சு. நீங்க 5 அப்பம் 2 மீன் சம்பவத்த பாருங்க. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அப்பத்தை எடுத்து அத ஆசீர்வதிக்கிறாங்க. வானத்துக்கு நேரா உயர்த்துறாங்க. அதுக்கப்புறம் ஒலிவ மலைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாங்கன்ட்டு இருக்கு? ஸ்தோத்திர பாட்டு இயேசு கிறிஸ்து பாடினாங்கன்ட்டு இருக்கு தம்முடைய சீஷர்களோட. அதனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும். இன்னொன்னு நம்ம செயல்கள் மூலமா கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எப்படி? ஏசப்பா என்ன சொல்றாங்க? நான் செய்யும்படி நீ எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன்ட்டு. இன்னைக்கும் கர்த்தர் நம்மளுக்கு அநேக காரியங்கள் வச்சிருக்காங்க, அநேக திட்டங்கள் வச்சிருக்காங்க. நம்ம அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்யும்போது நம்ம தேவனை மகிமைப்படுத்துறவங்களா இருப்போம். அப்போ இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? 2 காரியம் இன்னைக்கு கற்றுக்கோம். ஒண்ணு, பெருமை நம்மளுக்கு வரக்கூடாது. 2வது, நம்ம தேவனை மகிமைப்படுத்தணும். எப்படி? நம்ம ஸ்தோத்திர பலியிடுறதுனால, அவரை உயர்த்தி புகழ்றதுனால மகிமைப்படுத்தணும். இன்னொன்று, அவர் நமக்கு நியமித்த காரியங்களை செய்து முடிக்கும் போது அவர் மகிமைப்படுவாரு. இது 2 இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் காணப்படணும். இன்னொன்னையும் நம்ம பார்த்து முடிக்கலாம். அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 21வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, குறித்த நாள் ஏரோது ராஜா என்ன பண்றாங்கன்னா, ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்றாங்க. அப்போ இந்த ஜனங்கள் சொல்றாங்க, இது மனுஷ சத்தம் இல்ல, தேவ சத்தம்னு சொல்றாங்க. 23வது வசனம் இருக்கு. அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான்ட்டு. அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தல. அதனால நீங்க அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஏசப்பா பிள்ளைங்க, ஏசப்பா போல இருக்கணும். நம்ம பிதாவை ஸ்தோத்தரிக்கணும், புகழணும், பாடணும். அவர் நம்மளுக்கு நியமித்த காரியங்களை செய்து முடிக்கணும். தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும். அதனால கர்த்தர் சொன்னபடி வாழ்வோம், தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி கர்த்தாவே. இதனாலே நீ எங்களோட பேசின தலைப்புக்காக நன்றி. அப்பா, நாங்கள் ஒரு நாள் பெருமையாய் மேட்டிமையாய் இருக்கக்கூடாதப்பா. அப்பா, நாங்கள் உமக்கு மகிமை செலுத்தணும். எங்கள் பேச்சிலையும் எங்கள் செயலையும் அப்பா ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்யுங்க. இது விரும்புகிறதை செய்து உம்முடைய நாமத்தையே உயர்த்தி எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. பிதாக்குமாரன் பரிசுத்த கொடான் குடி செலுத்தமையா பிதாவே, சகல துதி கனமகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க, பெருமையா இருக்காதீங்க. கர்த்தருக்கு இஷ்டமானா இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.